RBI இந்த ரூபாய் நோட்டுகளை அச்சிடுறது தொடர்பா ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இனி வரும் காலங்கள்ல இந்த ரூபாய் நோட்டுகள்லாம் இனிமே அச்சிட மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவலை வெளியிட்டு இருக்காங்க. சோ எந்தெந்த நோட்டுகள் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். சோ இப்போ ஆர்பிஐ அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நோட்டுகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றது இல்ல, இந்த நோட்டுகளை நாங்க திரும்ப பெற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய ரூபாய் மதிப்புள்ள நோட்டுகளை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி இதுவரையிலும் வெளியவும் எடுத்திருக்காங்க. சோ அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள், ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இது எல்லாமே நம்ம அதிகமா யூஸ் பண்ணி அப்புறம் ஒரு காலகட்டங்கள்ல இல்ல இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலயே அதிக மதிப்பிலான ரூபாய் நோட்டுகள் எல்லாமே வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ண வேணாம், அதுல வந்து எல்லாமே வந்து வெளியே எடுத்துருங்க அப்படின்ற ஒரு கொள்கையும் வந்து அடிப்படையில் இருந்தது. சோ அதுக்கப்புறமா இந்த ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் எல்லாமே வந்துட்டு மக்களிடம் வந்து மக்கள்கிட்ட இருந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ இப்போ புழக்கங்கள்ல இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய் இந்த மாதிரியான நோட்டுகள் மட்டும்தான் இருக்கு. சோ ரொம்ப அதிகமான மதிப்புள்ள நோட்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு மட்டும்தான் இருக்கு. மீதி எதுவுமே வந்து அதிக மதிப்புரையக்கூடிய ரூபாய் நோட்டுகள் அப்படின்ற ஒரு பட்டியல்ல இல்லவே இல்லை. சோ ஐநூறு ரூபாய் அப்படின்றதுதான் இங்க அதிக மதிப்புள்ள ரூபாய் நோட்டாவும் இருக்கு. இந்த நிலையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே வந்து அதிக மதிப்பு இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகள் வந்து இனிமே வராது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இருந்த ஒரு சில நோட்டுகளும் வந்து நாங்க இதுக்கு மேல அச்சிட போறது கிடையாது, அதை நிறுத்த போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சோ அந்த ரூபாய் நோட்டுகள்ல ஐந்து ரூபாய், இரண்டு ரூபாய் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் எல்லாமே இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த நோட்டுகள் எல்லாமே வந்து இதுக்கு மேல அச்சிட போறது கிடையாது அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இந்த ஐந்து ரூபாய், இரண்டு ரூபாய் நோட்டுகள்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் பேன் செய்யல, இல்ல இதெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் வரல. அது புழக்கங்கள்ல குறைவாகவே வந்து அச்சிடப்படுறதை ஸ்டாப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அதை கம்மி பண்ணி மக்கள் புழக்கங்கள்ல அது ரொம்ப கம்மியாகி இருக்கு அப்படின்றதுதான் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் கிட்ட கொடுத்து அதுல இருந்து வாங்கினதுல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் வரலுமே வந்துட்டு அவங்க மக்கள் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத ஆர்பிஐ இந்த வருடங்களுக்கான ஒரு ஆண்டு அறிக்கையிலையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சோ மார்ச் தேர்ட்டி வரலும் இருக்கக்கூடிய லிஸ்ட்ல வந்துட்டு இவ்வளவு விஷயங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் நோட்டுகள் வரலுமே வந்து மக்கள் கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணிருக்கிறதாகவும் இது வந்து ஒரு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு பர்சன்டேஜ் வரலும் இருக்கு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு மேல இந்த ரூபாய் நோட்டுகளை வந்து அச்சிடப்படுறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. சோ அந்த வகையில இரண்டு ரூபாய் ஐந்து ரூபாய் நோட்டுகளும் வந்து இதுக்கு மேல அச்சிட போறது கிடையாது அப்படின்றத ஆண்டு ஆய்வறிக்கையில வந்துட்டு இந்த ஒரு விஷயத்த வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ இதுக்கு மேல இந்த நோட்டுகள்லாம் வராது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த இரண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வந்து திரும்ப பெறது மூலியமாவும் அதோடைய ஒரு அச்சிடுதலை வந்து ஸ்டாப் பண்றது மூலியமாவும் நிறைய விஷயங்கள் இப்போ மாறி இருக்கிறதாகவும் வந்து ஆர்பிஐ தெரிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த கள்ள நோட்டுகள் வந்து அதிகமா வந்து அச்சிடப்படுறது, அது புழக்கங்கள் அதிகரிக்கிறது, இது எல்லாமே வந்து கம்மியாக இருக்கு அப்படின்றதையும் இங்க பார்க்க முடியுது. அதே சமயம் இப்போ ஒரு அதிகமான ஆஹ் ரூபாய் மதிப்பில் இருக்கக்கூடிய நோட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஐநூறு ரூபாய், இருநூறு ரூபாய் இந்த நோட்டுகள் எல்லாமே இருக்கு. இந்த ரூபாய் நோட்டுகளுடைய போலி நோட்டுகள் அப்படின்றது வந்து இப்போ சமீப காலங்கள்ல அதிகரிச்சிருக்கிறதாகவும் நிறைய பேர் இது வந்து ஒரு இல்லீகலான முறையில அச்சிடுறதாகவும் வந்து ஆர்பிஐ குற்றம் சாட்டியிருக்காங்க. சோ இதற்கான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கைகளையும் நாங்க ஈடுபடுவோம், இதையும் சீக்கிரம் சரி செய்வோம் அப்படின்ற மாதிரியுமே ஆர்பிஐ அதோடைய ஆண்டு அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க.
பத்து பர்சன்டேஜ் ரேட்ல வர மாதிரி இந்த ஒன்பதாயிரத்தை நீங்க எஸ்ஐபியா மாத்துனீங்கன்னா, இந்த ஒன்பதாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கட்டுறதே வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் பத்தொன்பது லட்சம் வரைக்கும் சேர்ந்துரும். ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ்ல முதலீடு நீங்க கட்டிட்டு வந்தீங்கன்னா இருபத்தோரு லட்சத்துக்கு மேல உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பத்து வருஷம் நீங்க எஸ்ஐபி பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுப்போம். பத்து வருஷம் முடியும் போது எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் பேலன்ஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு பதினேழு லட்சம் தான் பேலன்ஸ் இருக்கும். அப்போ உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு லோன் வேணாம், க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு அப்போ எடுத்தா கூட சேர்த்து வச்ச இருபத்தோரு லட்சத்துல பதினேழு லட்சம் எடுத்து கட்டிடலாம். பேலன்ஸ் ஒரு நாலு லட்ச ரூபாய் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இருக்க போறது, ரைட்டுங்களா? ஆனா என்ன ஆகும், நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இருபத்தெண்டாயிரம் இஎம்ஐ வந்து பெருசா தெரியாது. அப்போ இந்த சேர்த்து வச்ச அந்த பணம் டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் காம்பவுண்டிங்ல இன்னும் பெருசா உங்களுக்கு வளர வரும். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டும் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செட் ஆயிடும். அந்த டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் இன்னொரு அடுத்த பத்து வருஷம் நீங்க கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் சேர்ந்துரும். ஸோ இந்த கோடீஸ்வரன் ஆகிறது கஷ்டம்லாம் கிடையாது. அதுக்கு என்ன வேணும்னா ஒரு டிசிப்ளின் வேணும். கிரெடிட் கார்டுலலாம் நீங்க பார்த்தீங்கன்னா interest rate is high. So அந்த மாதிரி கிரெடிட் கார்டை ஸ்வைப் பண்ணிட்டு இதெல்லாம் ஒரு இடத்துல கன்சாலிடேட் பண்ணலாம், ஒரே இடத்துல கிரெடிட் கார்டுக்கு மட்டும் நம்ம பே பண்ணலாம் அப்படின்றத அவாய்ட் பண்றது it is always better. The other option, சில பேர் வந்து இந்த ஜுவல் லோன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி jewels what is normally not used, நம்ம வீட்டில் அடிக்கடி யூஸ் பண்ணாத அந்த மாதிரி ஜுவல்ஸை வந்து நம்ம பிளேஜ் பண்ணிட்டு அந்த ஜுவல் லோனுக்கு கூட இந்த interest rate is quite considerable, single digit தான் இருக்குது. ஸோ வங்கியில் அந்த மாதிரி ஜுவல் லோன் எடுத்து அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம சின்ன சின்ன லோன் அட் ஹையர் இன்ட்ரெஸ்ட் rate அதெல்லாம் நம்ம பே ஆஃப் பண்ணால் ஒரே இடத்துல கன்சாலிடேட் ஆகும்.
அ என்னோட கடனோ, இல்ல நான் கடன ரீபே பண்ற அந்த ட்ரெண்டோ கிரெடிட் ஸ்கோர்ஸ எப்படியெல்லாம் பாதிக்கப்படும் சார்?
சிபில் அப்படின்றது என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, சிபில் ஸ்கோர் வந்து நான் எவ்வளோ நல்ல ஒரு கடனாளியா இருக்கேன் அப்படின்னு சொல்றது தான் சிபில். நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றவங்களுக்கு எஸ்பெஷலி என்ன ஆகும்னா, ஒரு லட்ச ரூபாய் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு லட்ச ரூபாய் கிரெடிட் லிமிட்டு நான் கரெக்டாக ஒரு லட்ச ரூபாய் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு அதை நான் ஃபுல்லாக ஆன் டைம்ல ரீபே பண்றேன் அப்படின்னாலும் சிபில் பாதிக்கும். What we normally recommend as financial planners is that contingency ஃபண்டுன்னு ஒன்று வச்சுக்கணும். அந்த காலத்துலலாம் வீட்டில் ஒரு உண்டி இருந்தது, ஞாபகம் இல்லைங்களா? அந்த மாதிரி எடுத்து வைக்கிற பழக்கம் முன்னாடிலாம் இருந்தது. சரி, நான் கார் வாங்கணும் முடிவு பண்ணிட்டேன். இந்த கார் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கொஞ்சம் உழைப்போம், பணத்தை சேர்த்து வச்சுட்டு அப்புறம் சந்தோஷமா வாங்கலாம். இல்லை ஃபுல் அமௌண்ட் சேர்த்து வைக்கலன்னு கூட அட்லீஸ்ட் ஒரு fifty percent sixty percentage down payment கட்டுற அளவுக்கு சேர்த்து வச்சுட்டு நாம் இந்த மாதிரி கார் வாங்கினா உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ரெண்டாயிரம் இஎம்ஐ கட்டணும்னு வருது இல்லையா? இதை ஒரு மூணு வருஷத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. எதுக்கு அப்படின்னா, ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், சப்போஸ் ஏதான ஒரு காரணத்தினால முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம், பாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கடனை அப்படி பண்ண முடியாது. அந்த இஎம்ஐ அப்படின்ற ஒரு பர்டன், ஒரு சுமையாக உங்களுக்கு தெரியாது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.